மனம் என்றால் என்ன?
மனம் என்பது எண்ணங்களையும் உணர்வுகளையும் உருவாக்கும் ஒரு இயக்கப் பகுதி. மனம் எப்படி செயல்படுகிறது?
மனம் எப்போதும் எண்ணங்களுடனும் அனுபவங்களுடனும் இயங்குகிறது. அது ஸ்திரமற்றது.
மனம் ஸ்திரமானதா?
இல்ல, மனம் ஒரு மாயை போன்றது. அதற்கு நிலையான இருப்பு இல்லை.
மனதின் அடிப்படை தன்மை என்ன?
மனம் ஒரு சூன்ய இருப்பு அல்லது முழுமையான இல்லாதமை ஆகும்.
மனம் பொறுப்பு ஏற்கிறதா?
இல்லை, தானாகவே தோன்றும் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மனம் பொறுப்பல்ல.
மனம் எதற்காக இருக்கிறது?
புற உலக செயல்களில் ஈடுபடவும் படைப்பாற்றலுக்கும் மனம் அவசியம்.
மனதின் இயக்கம் எப்படி இருக்கும்?
மனம் காலவரையறையற்ற தொடர்ச்சியான ஓட்டமாக இருக்கிறது. அது ஒருபோதும் நிலையாக நிற்காது.
மனதை புரிந்து கொள்வது சாத்தியமா?
ஆம், மனம் தன்னைத்தானே புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டது.
மனம் குற்றத்தை கண்டுபிடிக்கிறதா?
ஆம், மனதின் அறிவற்ற உணர்வற்ற பகுதி மனோ இயக்கத்தில் குற்றத்தை கண்டுபிடிக்கும்.
மனம் ஆற்றல் மிக்கதா? ஆம், நமது புத்தியைப் போலவே மனமும் முடிவெடுக்கும் ஆற்றல் கொண்டது.